கோடீஸ்வரன் ஜாதகம் கட்டம் போட்டுங்க. மேச லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் ரா குரு, இங்கே சுக்கிரன் சூரியன், ரெண்டில் புதன், நாலில் செவ்வாய் ராகு, தனுசுல சந்திரன், மகரத்தில் சனி கேது, மீனத்தில் குரு, அம்சத்தில் துலா லக்கணம், ரெண்டில் குரு, மூணில் சூரியன் சந்திரன், நாலில் கேது புதன், அஞ்சில் புதன், ஆறில் செவ்வாய், ஏழில் புதன், கடகத்தில் ராகு. சுக்கிரன் என்ற வீட்டிற்கு நாலு அஞ்சு ஒம்பது பத்தில் குரு சனி கேது இருந்தால் தனவான், பணக்காரன். வர்க்க வர்க்கோத்தமான கிரகம், சாரம் தந்தவன், சாரம் தந்தவர் யோகர் அல்லது சுபராக இருக்க இருந்தால் சிறப்பு. திசாபுத்தியில் நல்ல செல்வத்தை கொடுக்கும். சுக்கிரன் அசுவனியில் கேது வர்க்கோத்தமன். சுக்கிரன் அசுவனியில் கேது வர்க்கோத்தமன். நாலாம் இடத்தில் ராகு, புனர்பூசத்தில் அந்த இடத்தில் குரு இருக்கிறா வச்சுக்கலாம். புனர்பூசம் நாலாம் பாதத்தில் கேது உத்திராடம், சந்திரன் உத்திராடத்தில் உச்சம், இது சாரம் தந்தவன் சூரியன் உச்சம், சந்திரன் லக்னத்துக்கு சுகாதிபதி, சந்திரன் சாரம் தந்தவர் உச்சம் உச்சம் சந்திரன் யோகம். செவ்வாய் சந்திர சூரிய திசை சந்திர திசை நல்ல நல்ல திசை, செவ்வாய் மட்டும் அதுக்கு பாதிப்பு. குரு திசை சனி திசை அள்ளி கொடுத்தது. ஒம்ப லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, லக்னாதிபதிக்கு ஒம்போதில் ஆட்சி பெற்றால் அது சிறப்பு. திசையில் கோடீஸ்வரன். லக்னத்துக்கு இருபுறமும் சுபர் இருந்தால் சுபர் இருந்தால் க சுபகர்த்தாரி யோகம், சுபகர்த்தாரி யோகம், கோடீஸ்வர யோகம், தீர்க்க ஆயுள் செல்வம். கேது பகவான் நின்ற வீட்டிற்கு வீட்டு அதிபதி சாரம் நாதனும் வலுப்பெற்றால் வலுப்பெற்றால் கோடீஸ்வரன். சந்திரன் ரெண்டில் சனி ஆட்சியாக இருந்தாலும் உச்சமாக இருந்தாலும் அற்புதமான பலன். அது சுனபாயோகம் என்று சொல்லப்படும். அப்பனுக்கு மேலே செல்வாக்கு இருக்கும். லக்னாதிபதி பலம் இல்லாமல் நீசமாக இருந்தால் ராசிநாதன் வலுக்க வேண்டும். ராசிநாதன் லக்னாதிபதி பார்த்தால் அந்த நீசபங்கமாகிவிடும். லக் லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரத்தில் லக்னாதிபதி நீசமானால் அது நீசபங்கம்.
நீச பெற்ற கிரக கிரகத்துடன் வர்க்கோத்தமான வர்க்கோத்தமான கிரகம் கூடியிருந்தால் நீசபங்கம் ஆகிவிடும். லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஒன்று நாலு ஏழு பத்தில் ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு ஆட்சி பெற்றால், ஆட்சியோ உச்சமோ பெற்றால் கச கௌச யோகம். இதுவும் சிறப்பான யோகம். குருவுக்கு சாரம் தந்தவர் சனி ஆட்சி. இது கோடீஸ்வர யோகம் யோகமாகும். அவயோக ஜாதகம். நடப்பு திசை சு சுக்கிர திசை, செவ்வாய் புத்தி, வயது நாற்பத்தி நாலு. இதுக்கு விதி லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தால் இது அவயோக ஜாதகம். லக் ராசிக்கு பதினோராம் அதிபதியும் லக்னத்துக்கு பதினோ பதினோராம் அதிபதியும் ஆறாட்டாக இருந்தால் அவயோக ஜாதகம். மூணு, லக்கணத்துக்கோ ராசிக்கோ ஒன்பதாம் அதி அதிபதி நீசமாகக்கூடாது. செவ்வாய் அசுபதியில் நாலில் அம்சத்தில் நீசமாகிறது. லக்கணத்துக்கும் ராசிக்கும் ரெண்டாம் இடத்தில் ரெண்டாம் இடத்தில் ஆறு எட்டு அதிபதிகள் அமர்ந்தால் இது அவயோக ஜாதகம். இத்துடன் முடிக்க.
ஐயா அவர்களுக்கு நன்றி. ஐயா அவர்களை மதிப்பு செய்யும் விதமாக கே பி ஆறுமுகம் ஐயா அவர்களை அன்போடு வருமோடு கேட்டுக்கொள்கிறோம்.